நண்பர்களே, நம்ம அன்னைக்கு நாற்று வந்து பாவி கிண்டிக்கிட்டு இருந்தோம் பார்த்தாங்களா புழுதியில். அப்போவே மழை வந்துட்டு அதனால தான் அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடியலை. இப்போ இன்றைக்கி பாவி ஒரு 8 நாள் ஆகிட்டு. ஆமாம், இன்றைக்கி பார்த்தாங்கன்னா இன்றைக்கி 8 நாள், இன்றைக்கி 9 நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி பார்த்தாங்கன்னா இன்றைக்கி வந்து முளை கூறிட்டு, ஏற்கனவே 2 நாளாகவே முளை கூறிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள், இந்தா இருக்குது பாருங்கள், இன்னும் வந்திருக்கா. இது பொடி உள்ளிங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா. என்ன அப்புறம் இங்கே இதெல்லாம் பொடி உள்ளி. அப்புறம் வந்து நம்ம சுற்றி வந்து பூசணி போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன வரிசையாக இருக்குது பார்த்தாங்களா. அது ஆமணக்கு அந்த ஓரத்தில் முளைச்சிட்டு தனியாக இது பூசணி. அப்புறம் உள்ள தக்காளி கலந்து வச்சோம் பார்த்தாங்களா, அது எங்கே நிற்கணும் அந்த இருக்குது பார்த்தாங்களா. இதில் ஒரு தக்காளி, அப்புறமா இங்கே, அப்புறம் இந்த இருக்குது இது தக்காளி. இந்த மாதிரி தக்காளியும் இதுவும் வச்சுருக்கோம். அப்புறம் சுற்றி வந்து அவுத்தி ஊனியிருக்கோம். இந்த முளைக்கு பார்த்தாங்களா, இது அவுத்தி. இந்த நல்லா முளைச்சிட்டு இப்போ 3 நாளாகவே வெயிலே கிடையாது. ஆனால் லைட்டாக ஒரு மழை தூத்திட்டுனா இந்த மோடு பூரா காஞ்சி போயிருக்குங்க. இந்த ஒரு மாதிரி வெள்ளை தெரியுது பார்த்தாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மோடு வந்து தண்ணி பட்டுட்டுனா அவ்வளோ முளை வந்து மேலே தள்ளிடும். ஆமாம், நம்ம இது நல்லா முளைச்ச பிறகு அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து காணுப்பேன். நண்பர்களே, இங்கே பாருங்கள், எல்லா பக்கமுமே லாக் பண்ணியாச்சு, எண்ட் லாக்கும் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த லாஸ்ட்டில் என்ன இருக்குது பார்த்தாங்களா, இதை க்ளீன் பண்ணதுக்காண்டி போட்டிருப்போம். இது எதுக்காண்டி இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோன்னா, உள்ளே ஏதாவது டஸ்ட்டு எதுவும் இருக்குங்களா, டஸ்ட்டு ஏதாவது இருந்ததுன்னா இப்போ வந்துடும். அதுக்காண்டி தான் இந்த வால்வு எல்லாத்தையும் குட்டி குட்டி வால்வெல்லாம் லாக் பண்ணிட்டு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நண்பர்களே, இப்போ பார்த்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுதுன்னா, அப்போல்லாம் அதை பைப்பாக கனெக்ட் பண்ணோம்ல, அப்போ அந்த சைடு வந்து கனெக்ட் பண்ணிகிட்ருக்கா அவங்க, அந்த கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்களா அந்த சைட்லேருந்து கனெக்ட் பண்ணாங்க. நம்ம வந்து அதுக்கு எண்ட் லாக் போடுதோம். இந்த இருக்குது பார்த்தாங்களா, இந்த எண்ட் லாக் இதை உள்ளே போட்டு இருக்கா, இதை உள்ளே போட்டு இந்த இருக்கா அந்த லாக்கை வந்து இப்படி இழுத்து விட்டால் போதும். இழுத்து விட்டால் லாக் ஆயிரும். ஓகேவா? நம்ம இதை அவ்வளோத்தையும் இப்போ போட்டு விட்டு லாஸ்ட் வரைக்கும் போட்டு அப்புறமா தண்ணியை போட்டு விட போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கேன். நண்பர்களே, இங்கே பாருங்கள், மெது மெதுவாக தண்ணி எப்படி எந்திரிக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் அந்த பைப்பை தண்ணி எப்படி வருதுன்ட்டு. ஃபுல்லாக லோடாகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க வரும்.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பைப்பாக தான் போகுது. நண்பர்களே, வேலை முடிய லேட் ஆகிட்டுங்க. அதனால தான் இப்போ இருட்டில் எடுக்க வேண்டியதாகிட்டு. நம்ம எல்லா வீடியோவுமே அப்படி தான் எடுத்து போடுதோம். இங்கே பாருங்கள், ப்ரெஷர் இப்போ தான் கூட்டிக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோ எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. அதாவது இதுக்கு முன்ன உள்ள நம்ம பாருங்கள், நம்ம வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருப்போம். அதாவது நம்ம தக்காளி இதில் பயிரிட்டதுலேருந்து, அதாவது மொதல் முளை வந்து பார்த்தாங்களா, அதுலேருந்து நம்ம பயிரிட்டதுலேருந்து விதைச்சது எல்லாமே போட்டிருந்தோம். இதில் வந்து பொடி உள்ளியும் தக்காளியும் விதைச்சிருந்தோம் பார்த்துடுங்க. ஆனால் பொடி உள்ளி வந்து கொஞ்சம் கலப்பாக நின்றுது. அதாவது மழை ஒரு பெரிய மழை பெஞ்சு அதில் வந்து எல்லாமே அரைச்சிட்டுங்க. கலப்பாக நின்னோடனே கொஞ்சம் பெருக்கிட்டோம். பெருக்கி இந்த பாருங்கள், இந்த நட்டுருக்கு பாருங்கள், இதில் நட்டுருக்கோமா அவ்வளோ நட்டத்தையும் இதில் நட்டோம் நண்பா. அவ்வளோத்தையுமே இதில் பாருங்கள், இவ்வளோ காட்டுல மட்டும் நட்டுருக்கோம். அப்படி இருந்தோம் இங்கே உள்ளுக்குள்ள ஒவ்வொரு பொடி உள்ளியை அந்த கிளச்சில் நான் பாருங்கள், கீழ்ப்புறத்தில் பாருங்கள், இந்த ரெண்டு சாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா இருக்கா, அதில் பூரா பொடி உள்ளி நிற்க தான் செய்யுது. இப்போ இது வந்து அது ஒவ்வொன்றும் ஒதுங்கிட்டு அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தக்காளி பார்த்தாங்களா, ஒரு மூடு இந்த இவ்வளோ வந்திருக்கு. இது உள்ளுக்குள்ள இப்படி மூடுறாங்க, இதில் இப்படி நின்றுதுன்னா இதை ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ இது பிள்ளை நிற்கி இதே இதில் ஒரு பொடி உள்ளி நின்றுதுன்னா அதே உள்ளி வைக்கவே செய்யாதுங்க. அதனால தான் நம்ம வந்து துறப்பறிக்கிட்டோம். ஏன்னா ஏதாவது ஒன்றை தான் வைக்க முடியும். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம விதையை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி போட்டோம், அது ஒரு பெரிய மிஸ்டேக் ஆகிட்டு. அப்புறம் பார்த்தாங்கன்னா நம்ம தக்காளிகள்லாம் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த பார்த்தாங்களா பிஞ்சு இறங்கிட்டுங்க, எல்லாருமே இறக்கிட்டாங்க. இந்த இருக்கா, ஆமாம். இது எல்லாருமே நம்ம வந்து இதுக்கு வந்து மருந்து வந்து நம்ம ரொம்பவே ரொம்ப ரொம்ப மருந்தே அடிக்காமல் ஓரளவு கம்மியாக தான் அடிச்சிருக்கோம். வேறு மருந்தெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அடிக்கலை. ஆமாம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு பராமரித்த தக்காளியில் ஏகப்பட்ட ஆள் கருவல் இருக்குங்க. ஏகப்பட்ட ஆள் இங்கே பாருங்கள், இதாக இருக்குது பார்த்தாங்களா நண்பர்களே. இது என்னன்னா, இது ஒரு கருகல். இப்போ இந்த பிஞ்சு பிடி பார்த்தாங்களா, அந்த பிஞ்சும் நமக்கு வந்து விளங்காம தான் வரும். சரியா? இது ஒழுங்காக காய்க்கவும் செய்யாது. இந்த இருக்கா இந்த கருகல் வந்து இது ஒரு இது என்ன சொன்னா வைரஸ் சொல்லுவேன்னா அந்த வைரஸ் ஒன்று, அப்புறம் இது வந்து அந்த வைரஸ் உள்ளது. கருகல் எப்படி இருக்குன்னா இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த கருகல். வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, லைட்டாக காலில் வந்து ஒரு ஆணி குத்திட்டு அந்த காரணத்துக்காண்டி தான் ஒரு சின்ன கெட்டு ஒன்று போட்டிருக்கோம். மண் பேரக்கூடாது பார்த்தாங்களா. இதுதான் நண்பர்களே அந்த கருகல். இது எதுக்காண்டி கருகுதுன்னா, இந்த வெம்பா அடிக்க பார்த்தாங்களா, அதாவது பனிங்கிறது நம்ம அந்த மாதிரி தண்ணியாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். வெம்பாங்கிறது புகை மாதிரி இருக்கும் பார்த்தாங்களா. அதாவது நீங்கள் மிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் வந்து வெம்பான்னு நம்ம சொல்லுறது. அந்த வெம்பா அடித்தா அப்படி கருகிறோம். இப்போ அந்த ஏரியா ரொம்ப மோசம். அந்த சுருட்டை பாருங்க, அவ்வளோ காட்டுக்கல எவ்வளோ மோசமாக இருக்குது, அவ்வளோ காட்டு ரொம்ப மோசம். ஆனால் ஏற்கனவே நேருங்க இந்த காலி இடங்களை பூரா பெருக்கியாச்சு, இது எல்லாமே பெருக்கியாச்சு. இருந்தாலும் பாருங்க இப்படி ஒவ்வொன்றும் நம்ம பெருக்கிட்டே தான் இருக்கும். என்ன இருக்கா இதெல்லாம் வச்சு என்ன செய்ய முடியும்?
நான் இதில் பிறகு குத்த போட்டிருக்கேன். இதை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தாங்கன்னா, என்ன பிறக்கலனாலும் மற்றதுக்கு பரவிடக்கூடாது, எதுக்கு போட்டு உரம் போட்டு வம்பாக்கையா கொஞ்சம் ஒரு மூடை எடுத்துட்டோம்னா இன்னொரு மூடாவது கொஞ்சம் விரிஞ்சு படந்துக்கிட்டோன்னு பிறக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை நம்ம வேஸ்ட் ஆக்கலை. இதை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, அள்ளி கொண்டு போய் இந்த மாதிரி பப்பாளி இருக்கா, பப்பாளிக்கு இடைகளில் இதை இப்படி போட்டு விட்டோம்னா அப்புறம் முதல்ல புல்லு முளைக்காது. அப்புறம் இந்த எருவு உள்ள உள்ள பாருங்க, எருவு இப்போவும் கடைசி எருவு போட்டிருக்கோம். அந்த எருவுக்கும் வெளியே அந்த எருவில் வர புல்லுகள் எல்லாத்தையுமே உள்ள முக்கியம் பார்த்துடுங்க. அப்புறம் பப்பாளிக்கு உள்ள இது சத்தம் இறங்கிறோம். ஏன்னா எவ்வளோ உரம் போட்டு நம்ம உண்டாக்கியிருக்கோம், எருவு எத்தனை நாடு அடிச்சிருக்கோம், 6 நாடு எருவு அடிச்சிருக்கோம், அவ்வளோ சத்தமே இதுக்கு இறங்கிருங்க. அதனால தான் இதில் போட்டிருக்கோம். இப்போது நான் ஒரு குத்து பிறக்கினேன், அதை மட்டும் தான் பார்த்தேங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் வாங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஹார்டு போட்டிருக்கேன்ட்டு. கீழே இறக்கி பாரு, அங்கே வரைக்கும் இருக்கும். நண்பர்களே, இந்த ஓரத்தில் இந்த 1 2 3 அங்கெல்லாம் 4 4 பத்தி. அந்த ஓரம் ரொம்ப கருகி இருந்ததுனால 4 4 பத்தி. அவ்வளோ காடுமே இந்த மாதிரி அள்ளி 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 அவ்வளோத்தையும் போட்டாச்சு. ஏன்னா வெளியே கிடந்து ஒம்பாதோட உள்ளே போய் உரமாயிரட்டுமா அப்படின்னா பிறக்கிட்டும் பார்த்துடுங்க. அப்புறம் சக்கையாகி போயிடும். அது எதுக்கு இப்போ இதில் எதுக்காண்டி முதல்ல போட்டோம்னா, புதுக்கால் நம்ம பூசணி வந்தது, அப்புறம் பல்லாரி போட்டோம், பல்லாரி ஒழுங்காக வரல பார்த்தாங்களா, அந்த ஒரே காரணத்துக்காண்டி மட்டும்தான் இதில் வந்து இந்த பயிரை இப்போ ஏற்றி இதை வந்து உரம் ஏற்றுறதுக்காண்டி தான் இதை போட்டிருக்கோம். வேறு ஒரு காரணமும் கிடையாதுங்க. இருந்தாலும் அதில் ரொம்ப நட்டம் வர மாதிரி தெரியுது. அப்புறம் இன்னொன்று, நம்ம ஒன்று வேறு பேர் நோயில் ஒன்று பாடாப்படுது. இன்னொன்று பார்த்தாங்கன்னா அந்த மழை அந்த இயற்கையினால் பாடாப்படுது. அப்புறம் பார்த்தாங்கன்னா மனுஷங்களால், மனுஷங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த மாடு கட்டுதாங்க பார்த்தாங்களா, மாடு கட்டுதவங்க மாடை ஸ்ட்ராங்காக கட்டவே மாட்டேங்காங்க. நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இப்படி வச்சுருக்கோம். அங்கே வந்து பாருங்கள் எப்படி அலக்கழிச்சு போட்டிருக்குன்னு. இதில் மட்டும் இல்லைங்க நண்பர்களே, இதில் என்ன இருக்குன்னா மஞ்சள் டக்கா இது. அதில் உள்ளே பார்த்தோங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இவ்வளோ காட்டுக்குள்ள மாடு உள்ளே நின்று மேய்ஞ்சிருக்கு. நம்ம சொன்னோம் அப்படின்னா உனக்கு வேணா நீ வேலி போடுங்க. அருணாக்குடி மாதிரி 2 பிளாஸ்டிக் இப்படி முடிஞ்சிருக்காங்க, முறுக்கி அதை போட்டிருக்காங்க திருவண்ணியில். அந்த எந்த மாடு தாங்கும்? நம்மளை தான் போட்டு கடைசி பாடப்படுத்துவாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம இதுக்கு தண்ணி பாய்க்கிறது எப்படின்னா, நம்ம வந்து அந்த பைப்பு விரிக்கும் போது நம்ம ஃபுல்லாக எடுக்கலை. அப்புறம் அந்த தண்ணி வந்து அது ஸ்ப்ரே ஆகும்போது நம்ம எடுத்திருந்தோம். என்ன இருக்குது பார்த்தாங்களா, இந்த பைப்பு தாங்க அது. இதில் வந்து என்ன இருக்குது பார்த்தாங்களா, ஒரு பொடி பொடி ஹோல்ஸாக இருக்கும். இது எதுக்காண்டினா நம்ம தண்ணி பாய் ஆள் வேலைக்கு ஆள் வேலையே கிடைக்கலங்கிறதுனால தான் இந்த மாதிரி சிஸ்டத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து தண்ணியும் கம்மி, மொத்தடிக்கு ஒரு 16 எண்ணம் போட்டிருக்குங்க, 16 பைப் போட்டிருக்கோம். பாருங்க, நம்ம ஒன்று போட்டிருக்கோமா, மொத்தடிக்கு எத்தனை 6க்கு 1, 6க்கு 1 கணக்கு பண்ணி 16 எண்ணம் போட்டிருக்கோம். அது எதுக்காண்டினா 16 எண்ணம்னா வால்வு வச்சுருக்கோம் தனித்தனியாக. எதுக்காண்டி வால்வு வச்சுருக்கோன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5, அப்புறம் ஒரு 5, அப்புறம் ஒரு 5, ஒவ்வொன்றுக்கும் 20 20 நிமிஷம் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சுற்று வட்டத்தில் பார்த்தோங்கன்னா எல்லா நாடும் பூசணி போட்டுட்டோம். அவுத்தி போட்டிருந்தோம் அந்த அன்றைக்கி பார்த்தாங்களா ஒருத்தர் அவுத்தி, அது இந்த பூசணி வளர்ந்த உடனே எல்லாத்தையும் முக்கிட்டாப்புல. இப்போ வந்து இருக்குது பார்த்தீங்களா பூசணி, இந்த சுற்று வட்டம் பூரா வேலையில் வந்து பூசணி போட்டிருக்கோம். அது எதுக்காண்டினா மாடுகளுக்காண்டி தான் முதல்ல போட்டது. ஏன்னா இந்த பச்சையை கண்டோடனே முதல்ல தள்ளி கட்டுவாங்க. அங்கூடி விவசாயம் பார்த்தா பிரச்சனை இல்லைங்க, மாடு வராது. விவசாயம் பார்க்கல பார்த்தாங்களா, அதனால் அந்த பச்சையை கண்டோடனே தள்ளி கட்டுவாங்க. என்ன கட்டிருக்கு பார்த்தாங்களா, அந்த மாதிரி தள்ளியே நிற்கும். இது கூட பருங்கயிறாக இருக்குது இந்த மாட்டுக்கு. அவங்க கட்டியிருந்த கயிறு அருணா கயிறு மாதிரி இருந்துங்க, அதான் பிரச்சனை, அதான் அத்துட்டு. இப்போ அந்த பூசணி இப்போ காய்க்க ஆரம்பிச்சிட்டுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த காயை பாருங்கள் நீங்களே நண்பர்களே. இங்கே பாருங்கள் நம்ம அழகை, பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கா. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு பக்கத்தை தானே காமிச்சாங்க, ஒரு பக்கத்தில் இங்கே இருங்க, இதுவும் தண்ணி ஓடிட்டுங்க. ஆனால் காய் ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் டேமேஜ், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய் இப்போ சவுண்டு பாருங்கள், அவ்வளோ டெம்பராக இருக்குது காய். பிஞ்சு அவ்வளோ அழகாக பிடிச்சிருக்குங்க. இந்தாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கட்டி ஒரு மருந்து கூட அடிக்கலைங்க அந்த பூசணிக்கு. இந்த வாட்டி ஒரே ஒரு மருந்து கூட கிடையாது. சரி, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துங்களா, அப்படியே கரு கரு கருன்னு பச்சை பச்சைன்னு இருக்குது பார்த்துங்களா. காய் அவ்வளோ அழகாக இருக்குது, குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நேற்றே ஒரு காய் வச்சாச்சு வீட்டில். அப்புறம் நண்பர்களே, இப்போ வந்து இந்த தக்காளி வந்து வீடியோ அவ்வளோதாங்க. ஏன்னா இனிமேல் வந்து இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது, அதாவது நம்ம அறுவடை செய்ய வந்துருமா, அறுவடை செஞ்சு மார்க்கெட் போக வந்துருமா, அப்போ வந்து மிச்சம் எல்லாத்தையும் வந்து போடுதேன் உங்களுக்கு வீடியோவாக. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து நம்ம பப்பாளியை பற்றி போடுவோங்க. ஏன்னா பப்பாளி வந்து நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொன்னேன். அப்படி நம்ம ஃபாலோ பண்ணியே வைரஸ் அவ்வளோதான வந்துட்டு பாதி மரங்கள் காய்க்கலை. அதை பற்றினதை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக காமிப்போம். ஓகேவா? இப்போ இந்த வீடியோவில் வந்து விடைபெறுதோம். ஓகேவா? பாய்.